வந்து பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த செக்க சிவந்த சுந்தரிகள் மூணு பேரும் அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சிரிச்சு, ஏன்னா ஒரு ஆளை கூப்பிட்டா ஒரு ஆள் வரமாட்டாங்க, மூணு பேரும் வந்து கம்பைன் ஷாட்ல இருக்காங்க. எல்லாம் நானே பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஒரே ஒரு ஃப்ரெண்ட்லியா எந்த விதமான ஈகோவும் இல்லாம அந்த ஷூட்டிங் வந்து இருந்தாங்க. நான் கேட்டேன், என்ன எதுக்குங்க நடுவுல இந்த பொண்ணுங்க மத்தியில, எனக்கு தேவையே கிடையாது. ப்ரொடியூசரும் ராதிகா மாஸ்டரும் சேர்ந்து என்னைய வந்து அதுக்குள்ள எல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. பட் எனிஹவ் படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்கு. ஏன்னா ஒன் டேல நடக்கிற ஸ்டோரியா இருக்கிறதுனால அந்த டைட்டா இருக்கு, ஸ்கிரிப்ட் வந்து டைட்டா இருக்கு. இன்ட்ரெஸ்ட், நெக்ஸ்ட் என்ன நடக்கும், நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த சப்ஜெக்ட்ல இருக்கு. ரெண்டாவது பேசிக்கா வந்து it's about money. பணம் கிடைச்சதுன்னா என்ன ஆகும், ஒரு மனுஷன் எப்படிலாம் மாறுவான், நல்லவன் கூட கெட்டவன், கெட்டவன் எப்படி மாறுறான், அந்த மாதிரி ஒரு ஒரு கதையிலே வந்து ஒரு ஃப்ளோ, ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்ம ஹூக் பண்றதுக்கு உண்டான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதுல இன்னும் பல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, எடிட்டர், ஆனா நிறைய பேர். பட் டயத்துக்காக வந்து எல்லாரும்.